வெளி மாவட்டத்திலே இருந்து யானை வரவழைத்து ஒவ்வொரு ஆண்டும் இந்த யானை மேலே ஐயப்பன் பவனி வருகின்றார். எல்லா பக்தர்களும் புடைசூழ யாத்திரையாக வருகை தந்து ஈழத்து சபரிமலை கோண்டாவில் தேவஸ்தானத்தில் இந்த பதினெட்டாம் படியேறி பக்தர்கள் இந்த மண்டல பூஜை, பெரிய படிப்பூஜை இன்று இரவு சிறப்பாக இடம்பெற இருக்கின்றது. நாளைய தினம் இந்த இருமுடிகளுக்கான நெய் அபிஷேகமும் சிறப்பாக இடம்பெறும். எத்தனையோ ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இந்த பூஜை வழிபாடுகளிலே கோண்டாவில் மண்டல பூஜையிலே கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தொடர்ந்து யாத்திரைகள், சபரிமலை யாத்திரைகள் நடைபெறும். மகோத்சவம், மகரஜோதி பெருவிழா, மண்டல விரதம் என்கின்ற மூன்று மாபெரும் உற்சவத்தை உள்ளடக்கிய இந்த மாபெரும் விழா மிக சிறப்பான முறையிலே மக்களுடைய சுவாமிமார்களுடைய விழாவாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எல்லா மக்களும், வர்த்தக பெருமக்கள், சுவாமிமார்கள், சாமிமார்கள் குடும்பத்தார்கள், ஆன்மீக பெரியோர்கள், கலைஞர்கள் எல்லோரும் ஒன்றிணைந்து இந்த விழாவினை மிக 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 சிறப்பாக நடாத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த யூடியூப் சேனல்கள் வாயிலாக உலகெங்கும் இருக்கின்ற பக்த கோடிகள் எல்லாம் இந்த நிகழ்வுகளை அங்கிருந்து போன் வாயிலாகவும் இந்த யூடியூப் சேனல் மூலமாகவும் ஃபேஸ்புக் வாயிலாகவும் பார்த்து மகிழக்கூடிய ஒரு ஏற்பாட்டை செய்து கொடுத்திருக்கின்றார்கள்.
அந்த அவன் கரண்டர் கொண்டு வரையிலே பாருங்க.
இன்றைய தினம் ஒவ்வொரு ஆண்டும் நல்லூர் கந்தசுவாமி ஆலய முன்றலிலே ஐயப்ப சுவாமியை வைத்து நாங்கள் மிக சிறப்பாக அந்த வாயிலிலே இருந்து யாத்திரையை ஒவ்வொரு ஆண்டும் ஆரம்பித்து நடாத்தி கொண்டிருக்கின்றோம்.
அடி அடி அடிச்சு போட்டு உடனடியாக கொண்டு வரட்டாம் அப்படின்னு சொல்லுங்க. இல்லாட்டி எனக்கு எடுக்கட்டான் வேண்டாம்.
மிக சிறப்பான பஜனைகள், வழிபாடுகள், சுவாமிமார்களுடைய நிகழ்வுகள் அனைத்தும் மண்டபத்திலே நடைபெற்று கொண்டிருக்கின்றது. மங்களவாத்திய கலைஞர்கள், பெரியோர்கள், ஆன்மீக பெரியோர்கள் எல்லோரும் இந்த விழாவிலே கலந்து கொண்டு ஸ்ரீலங்கா போலீசாருடைய உதவியோடு இந்த பாதுகாப்புகள், தெருவீதிகள், சுவாமி வருகின்ற போது எந்தவித இடக்கூறுகளும் இல்லாமல் சகல ஒத்துழைப்புகளையும் நல்கி கொண்டிருக்கின்றார்கள். குமாரசாமி அவர்கள் ஒவ்வொரு ஆண்டும் இந்த யானையை வரவழைத்து எங்களுக்கு அந்த உபயமாக இந்த பணியை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த வகையில் எல்லா யாழ்ப்பாண வெளிமாவட்ட குருசாமிகள், சாமிமார்கள், அடியார்கள் எல்லோருக்கும் இந்த நேரத்தில் நான் நல்லாசிகளை கூறி இந்த விழாக்கள் நிகழ்வுகள் தொடர உள்ளது. எல்லோரும் இந்த யூடியூப் சேனல்கள் மூலமாக கண்டுகளிக்கலாம் என்பதையும் அறிய தந்து அவர்களுக்கும் நல்லாசி கூறி எல்லா மக்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று வாழ்த்துகின்றோம். மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. சுவாமியே சரணமையப்பா.